அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகம் யாவற்றையும் படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கே எல்லா புகழும். அவன் அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்றான், உங்களுக்கு மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் நிகழும். குல்லு நஃப்சின் தாயிக்கத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும், அதன் காலக்கெடு முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாதுன்னு சொல்லிட்டு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்லி காமிக்கிறான். அப்ப கடுமையாக கட்டப்பட்ட கோட்டையாக இருந்தாலும் சரி, குடிசை வீடாக இருந்தாலும் சரி, கூரை வீடாக இருந்தாலும் சரி, காரை வீடாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நம்மளுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், அவன் தான் உயிரை கொடுக்குறான். அந்த உயிரை எடுக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹு ரப்புல் ஆலமீன்ட்ட மட்டும்தான் இருக்கு. எப்பனாலும் நம்ம அல்லாஹ்விடத்துல அதிக அதிகமாக தௌபா செய்யக்கூடியவர்களாக இருப்போம், பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருப்போம், இறைவனை அதிக அதிகமாக நினைவு கூறக்கூடியவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.